வணக்கம் பங்காளிகளே, கிறிஸ்துவுக்குள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த நேரத்துல இந்த ஒரு முக்கியமான வீடியோ நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படிங்கிறத நான் சொல்லி முன்னாடியே நான் சொல்லிடுறேன். ஒரு சாமானிய மக்களா இருந்தாலும் சரி, பெரிய பணக்காரங்க மக்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் உள்ள கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். கிறிஸ்தவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்காதீங்க, எல்லாருக்கும் பொதுவான ஒரு வீடியோ. தயவுசெய்து இந்த வீடியோவை நீங்க முழுசா பாருங்க. இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இஸ்ரேல் யுத்தம் நடந்துட்டு இருக்கிறது தெரியும் நம்ம எல்லாருக்குமே. அந்த யுத்தத்துக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அதுல ஒரு கோயில் கட்டணும், ஒரு மூன்றாவது ஆலயம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு யுத்தம் பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கு. அல் அக்ஸா மசூதி இருக்கிற அதே இடத்துல இன்னொரு ஆலயம், மூன்றாவது ஆலயம் கட்டுவதற்காக இஸ்ரேல் மக்கள் யுத்தங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்திலையும் அதுக்கான ஆயத்த வேலைகள், முன்னேற்பாடுகள் எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த ஹிஸ்டரியை கொஞ்சம் ஸ்மால் ஒரு சின்ன கிளிப் மட்டும் நான் சொல்லிடுறேன், ரொம்ப போல. முதல் ஆலயம் சாலமோனால் கட்டப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த ஆலயம் மற்ற அரசர்களால் இடிக்கப்பட்டு ரொம்ப கந்தரகுலமானது. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, எஸ்ரா நெகேமியா அப்படிங்கிறவங்க மறுபடியும் அதை எடுத்து கட்டினாங்க. கட்டினதுக்கு அப்புறம் இயேசு அந்த காலகட்டங்கள் அதே ஆலயம் இருந்துச்சு. அந்த ஆலயத்தை பார்த்து இயேசு சொன்னாரு, இந்த ஆலயம் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு இடித்து போடப்படும் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரியே கொஞ்ச காலத்திலேயே அது இடித்து போடப்பட்டது. இப்போ வரைக்கும் அந்த ஆலயம் கட்டி முடிக்கப்படவில்லை. அப்படியே ஒரு செவர் மட்டும்தான் இருக்கு. இப்பயும் போய் புலம்பல் செவர் சொல்லக்கூடிய அந்த செவத்துல முட்டி முட்டி இன்னைக்கு யூதர்கள் அழுதுகிட்டு தான் இருக்கிறாங்க. பல இடங்கள்ல இருந்து வந்து இந்த ஆலயம் எப்ப கட்டப்படும் அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த இடத்துல முஸ்லீம்களுடைய மூன்றாவது புனித ஸ்தலமாக இருக்கிற அல் அக்ஸா மசூதி அந்த இடத்துல இருக்கு. இப்போ இந்த மசூதி இருக்கிற இடத்துல ஒரு மூன்றாவது ஆலயம் கட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுல பல்வேறு பிரச்சனைகள், நிறைய காரியங்கள் இருக்கு. இதை எதுக்கு இந்த காரியம் நடக்கிறதுக்கு முன்னாடி நிறைய ஆயத்த வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த ஆலயத்தை கட்டுறதுக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டாங்க, ப்ளூ பிரிண்ட் போட்டாங்க, எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு பலி செலுத்தப்படணும். அது முக்கியமான பலியாக கருதப்படுகிறது. அது என்ன அப்படின்னா சிகப்பு கிடாரி. எண்ணாகமம் பைபிள்ல எண்ணாகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது வசனத்துல ஒரு சிவப்பு கிடாரி பலி செலுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி, அது ஒரு ஆசாரியன் பலி செலுத்தப்படணும், அந்த ஆசாரியன் இப்படி இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில வரைமுறைகள் அந்த இடத்துல கொடுக்கப்படும். அதுக்காக ரெண்டாயிரம் வருஷங்கள் அவங்க தேடி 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 இப்போ ஒரு ஐந்து சிவப்பு கிடாரியை டெக்சாஸ் அப்படிங்கிற யூஎஸ்ஏல இருந்து அவங்க இறக்குமதி பண்ணியிருக்காங்க. அந்த ஐந்து கிடாரிகளையும் நல்லா தரவா செக் பண்ணிட்டாங்க. இப்ப அது எப்ப பலி கொடுக்க போறாங்க, நாடு முழுவதும் உலகம் முழுவதும் அதை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒண்ணு பலி கொடுத்துட்டாங்க. எப்படி பலி கொடுத்தாங்க, ஏன் பலி கொடுத்தாங்க, அப்படின்னா ஆலயம் கட்ட போறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுதான் இல்லை. ஏன் பலி கொடுத்தாங்க அப்படின்னா, அது ஐந்துல ஒரு கிடாரி ஒரு ரெண்டே ரெண்டு கருப்பு முடி, அவங்க எதிர்பார்த்த அந்த குவாலிட்டியில ஒரு ரெண்டு கருப்பு முடி இருந்துச்சாம். அதனால அதை வச்சு அதை வேண்டாம் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணாம அதை வச்சு ஒரு டெஸ்ட் பார்த்துருக்காங்க, ஒரு ட்ரையல் பார்த்துருக்காங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள் யூடியூப்ஸ்ல நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒரு வீடியோ. அந்த வீடியோ தான் நம்ம நிறைய இடங்கள்ல பகிரப்பட்டு வருது. நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சில வீடியோக்கள் இருக்கு, சில வீடியோக்கள் உண்மையா சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு கிடாரியை டெஸ்ட் பண்ற அளவுக்கு இந்த பலி ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்காக யூதர்கள் பல பிரயாசங்கள் பட்டு பல இடங்களை தேடி கண்டுபிடிச்சு இந்த கிடாரி, இந்த சிவப்பு கிடாரியை கொண்டு வந்திருக்காங்க. இதை கொண்டு வந்தது மட்டும் இல்லாம பல, அதாவது சாங்டிஃபிகேஷன் சொல்லுவாங்க, பியூரிஃபிகேஷன் சொல்லுவாங்க, பல முறைகள்ல அதை பராமரிச்சுட்டு வர்றாங்க. அப்படி ஒரு இதுல இந்த ஒரு விஷயத்துல அந்த மாடு ஃபெயிலியர் ஆனதுனால அதை வச்சு ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாம அடுத்து ஆயத்தமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உலக நாடுகளை பயந்துகிட்டு இருக்காங்க. ஒரு மேட்ச்ல நீங்க கிரிக்கெட்ல கூட பார்க்கலாம், ஒரு ட்ரையல், ரெண்டு ட்ரையல், மூணு ட்ரையல் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க, போடுவாங்க. அதுக்கு அடுத்தது மேட்ச்க்குள்ள போய்ப்பாங்க. அது மாதிரி இப்போ ஒரு ட்ரையல் பார்த்துருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு ட்ரையல் பார்த்ததாகவும் சொல்லப்படுது. வேற வேற கிடாரிகளை வச்சு பார்த்துருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டைமா ஒரு சிவப்பு கிடாரியை வச்சு இதை ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. அடுத்த மூவ் என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. அந்த ம- மசூதி இருக்கிற இடத்துலயே இன்னொரு ஆலயத்தை கட்டுவதற்கு இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இதை செஞ்சுட்டாங்க அப்படின்னா அடுத்து வேகமாக மற்ற வேலைகள் நடக்கும். ஏன் இது முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லி சொல்றேன் அப்படின்னா, இந்த மசூதி இருக்கிற இடத்துல இன்னொரு ஆலயம், அதாவது நம்ம நாட்டில் நடந்த உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் பாபர் மசூதி. அது இப்போ பல பிரச்சனைகள் பல போராட்டங்களுக்கு அப்புறம் இப்போ அந்த இடத்துல ஆலயம் கட்டிட்டு கட்டிட்டு கோழி கோயில் கட்டி பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. அதே மாதிரி தான் இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை மத்தியில இவங்க இந்த முன்னெடுத்து பண்ணாங்க அப்படின்னா முக்கியமா இருக்கிற முஸ்லீம் கண்ட்ரிஸ், அதாவது துபாய் இந்த மாதிரியான கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாம் சேர்ந்து யுத்தம் பண்ணுவாங்க. இந்த யுத்தத்தினால நம்ம நிச்சயமா பாதிக்கப்படுவோம். ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருடைய தொழில்கள், நம்ம செய்யக்கூடிய எல்லா வேலையுமே பெட்ரோலை சார்ந்திருக்கு. அப்ப பெட்ரோலுங்கிற ஒரு அந்த எரிபொருள் மட்டுமே விலை ஏறுச்சு அப்படின்னா நம்ம எல்லா எல்லா யூஸ் பண்ணக்கூடிய அத்தியாவசிய பொருட்களுடைய விலையும் ஏறும். அப்ப இந்த மூன்றாம் உலகப் போருக்கான ஒரு முக்கிய ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் இது மூன்றாம் உலகப் போருக்கான ஒரு காரியமாக இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். இதை பைபிள்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் நாங்கள் இந்த வீடியோவை ஒரு முன்னெச்சரிக்கையாக இந்த வீடியோ நம்ம போடுறோம். அஹ் சரி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்க தொடர்ந்து பாருங்க. நீங்க நிறைய தெரிஞ்சுக்குவீங்க. மூன்றாம் உலகப் போருக்கான ஆயத்த வேலைகள் நாடுகள் உலக நாடுகள் முழுவதும் பண்ணிட்டு இருக்காங்க. இது நம்மளை எந்த அளவுக்கு பாதிக்கும், இதற்கு முன்னாடி நான் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி மற்ற வீடியோக்கள் வரும் நாட்களை நம்ம பார்ப்போம். நன்றி. இதுவரைக்கும் தொடர்ந்து பார்த்த அனைவருக்கும் நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம். வணக்கம் பங்காளிகளே.